அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நாம் கொண்டாடக்கூடிய சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையில் இந்த தைப்பூசமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய ஒரு நன்னாள். இந்த நாளில் தான் அன்னை தன்னுடைய தவ புதல்வனுக்கு வேல் வழங்கிய நாளாக கருதப்படுது. தமிழ் கடவுளாக பக்தர்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய முருகப்பெருமான் மிகவும் அவருக்கு உகந்த நாளாக இந்த தைப்பூசத்தை சொல்லலாம். தை மாதம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு பொதுவாகவே பொங்கல் பண்டிகை ஞாபகம் வரும். அதே போல தாங்க இந்த தைப்பூசமும் ரொம்ப சிறப்பாக தை மாதத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இது ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தை பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டின் தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி கொண்டாடப்படுதுங்க. இதற்காக முருக பக்தர்கள் முழு மூச்சாக தயாராகி வராங்க அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசமானது ஆண்டுதோறும் 10 நாட்கள் திருவிழாவாக முருக பக்தர்களால் கொண்டாடப்படுது. அதில் குறிப்பாக அறுபடை வீடுகள்லையும் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மேலும் நிறைய பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. சரி, இவ்வளவு சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். எந்த ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இருந்தாலும் அதற்கு பின்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு, இந்த திருவிழாவை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தைப்பூசத்தை ஏன் நம்ம இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இந்த நாள் எப்படி இருக்குது, இதை பற்றி நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற முருகப்பெருமானுடைய வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது தைப்பூசத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்தது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு எந்த தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும், தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, தைப்பூச நாளுக்கு உரிய சிறப்பு என்ன அப்படிங்கிற உண்மையான விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பதுங்க. இந்த காவடி எடுக்கக்கூடிய முறை தோன்றிய தலம் பழனிமலை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பழனி தலத்தில் மிக முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம் தான். இந்த தைப்பூசத்துக்கும் பழனிமலை தலத்துக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி காவடி எடுத்து முருகப்பெருமானை சென்று வணங்கி இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் இந்த தைப்பூசம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாகரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்துல சிவபெருமான் அரங்கேற்றினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்து கொண்டு இருந்தாங்களாம். அதாவது ரொம்பவே அவங்களுக்கும் பிடிச்சி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சிவபெருமானுடைய இந்த ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கு அதே போன்று நாமும் தாண்டவமாட ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமானை போலவே அன்னையனுடைய நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோரும் ஆர்வம் கொண்டிருக்காங்க. முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டவங்க ஆசையும் நிறைவேற்ற எண்ணிய இந்த அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போலவே அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்படுதுங்க. அதனால இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய நாளாக மாறியிருக்கு. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உரிய திருநாளாக மாறிய தலம்தான் பழனி மலை. பழனிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கைலாசநாதரோடு தனி கோவில்ல அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் சிவன் அம்பாள் சன்னதிக்கு நடுவுல முருகனுடைய சன்னதியும் அமைந்திருக்கும். இந்த கோவில்ல பிரதான தெய்வமாக பெரிய நாயகி அம்மனும் சிவனும் இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியன முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்திருக்கு. கோவிலுக்குள் வரும்போது முதல்ல முருகனை தரிசித்த பிறகுதான் அம்பாள் மற்றும் சிவனை நாம தரிசிக்க முடியும். மேலும் காலப்போக்கில் இந்த கோவிலினுடைய பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடி முருகனுடைய சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய கொடிமரத்தில் ஏற்றப்படுது. இந்த தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனது. தற்போது இந்த தைப்பூச விழா பெரிய நாயகி அம்மன் கோவிலேயே நடைபெறுகிறது என்றும் தைப்பூச விழாவின் 7ஆம் நாளில் நடக்கும் தேரோட்டம் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பழனிமலை கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமியும் அபிஷேக பிரியரான சிவனுடைய அம்சமாகவே திகழ்கிறாங்க. இங்கு முருகனுக்கு தினமும் 6 முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடத்தப்படுதுங்க. ஆண்டி கோலம், ராஜ அலங்காரம் கோலத்துல மட்டும் இல்லாம இன்னும் சில சிறப்பான கோலங்கள்ல அவர் காட்சி கொடுப்பாரு. இதில் அதிகாலையில நடைபெறக்கூடிய இந்த அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில சிவ பூஜை செய்வதாக காட்சி தராரு. அதே போல ஜடாமுடியுடன் சிவனை போன்ற காலத்திலும் காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோடு அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்தி வேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தைப்பூச நாளில் என்ன நடந்துச்சு, எதனால் நம்ம இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு. மேலும் சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க. பொதுவாக நாம் இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கு போய் சென்று வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி அந்த படை வீடுகளுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட நாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய கோவிலுக்கு கூட சென்று வழிபட்டு வரலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் இந்த விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக எல்லா ஊர்கள்லையுமே கொண்டாடப்படுங்க. ஒரு சின்ன சின்ன கோவிலில் கூட இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு இந்த நாளில் சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை நாம் அன்றாடம் பாராயணம் செய்து வந்தோம் அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு பழனி முருகன் கோவில் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் செய்து நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. இந்த தைப்பூச விரதத்தை நீங்களும் கடைபிடித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு இந்த தைப்பூசம் உகந்த நாள். முருகனுடைய 6 படை வீடுகளிலும் முருகன் அடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய வழக்கத்தை கொண்டு இருக்காங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு காவடி, நேர்த்திக்கடன் இவையெல்லாம் செலுத்தி வந்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் தைப்பூச தினத்தன்னைக்கு காவடி எடுக்கிறக்கூடியதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அதே போல் இந்த காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இன்றைக்கும் நம்மளுடைய தமிழகத்தில் நிறைய பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு கந்தன், குமரன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் அப்படின்னு பல பெயர்களால் நம்ம முருகப்பெருமானை அழைத்து வரோம். உலக பிரசித்தி பெற்ற இந்த முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூச திருநாளில் கண்டிப்பாக அவருக்காக நம்ம விரதம் இருக்கலாம், படையல் இடலாம், நம்ம 4 பேருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம், நம்மளால் முடிந்த அளவுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நாளில் சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதே போல் நாம் இந்த தைப்பூச நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தைப்பூச திருவிழாவில் பழனியில் கலந்து கொண்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழனிமலை அடிவாரத்தில் பெரிய நாயகி அம்பாள் கைலாசநாதரோடு தனி கோவிலில் வீற்றிருக்காங்க. இந்த கோவில்லையும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வதை இந்த நாளில் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலில் இப்படி தைப்பூச விழா பெரிய நாயகி அம்மன் கோவில்லையே நடத்தப்பட்டு விழாவின் 7ஆம் நாளில் நடக்கக்கூடிய தேரோட்டமும் இந்த கோவிலில் இருந்தே புறப்பட்டு வீதி உலா வரும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புராணங்கள் வழியாக பார்க்கும்போது இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. இதை பற்றி நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பழனி ஆண்டவருக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.